ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஜுவல்லர்ஸ்லேருந்து என்னோடய பேபிக்கு வந்து தாயத்து வந்து வாங்கியிருந்தேன். அந்த தாயத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தொப்புள் கொடி, பேபியோட தொப்புள் கொடியில் அந் அதை வந்து உள்ளே வச்சு வாங்கியிருந்த அந்த தாயத்து இதுதான். அந்த தாயத்து இது வந்து ஒரு கிராம். இந்த தாயத்து வந்து ஒரு கிராம். இதில் வந்து ஒரு சின்ன ஸ்டோன் வச்சு அழகாக இருக்கும். இந்த இதுதான் நாங்கள் வாங்கினோம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் கரெக்டான சைஸில் இருக்கணும் அப்படின்றக்காக இதை வந்து நான் வந்து வாங்கினேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னா, இப்போ நான் வாங்க போன அன்றைக்கி ரேட் வந்து ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு கிராம் இருந்தது. எனக்கு வந்து அவங்க வந்து அது இதை செய்கிறதுக்கான அந்த செய்கூலி இதெல்லாம் சேர்த்து எனக்கு வந்து எட்டாயிரத்தி நானூறுபாய்க்கு வந்து இது வந்து வாங்கினேன். இது வந்து எங்கள் அண்ணா வந்து நான் வந்து சச்சின் ஜுவல்லர்ஸ் அப்படின்ற ஒரு ஜுவல்லர்ஸில் வந்து வாங்கினேன். இது வந்து நான் வந்து செஞ்சு வாங்கினது. இந்த இந்த மாதிரி வந்து ஒரு தாயத்து வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா, இது வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து இந்த மாதிரி தாயத்து வந்து நம்ம வந்து குழந்தைக்கு போடுறோம் அப்படின்னா, அது வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் இருக்குது இருந்துச்சு அப்படின்னா வந்து அதுக்கு வந்து இந்த தாய் இந்த இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தொப்புள் கொடி வந்து அவங்களுக்கு மருந்தாக கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நான் எப்படி வந்து என் குழந்தைக்கு வந்து ஒரு அந்த அருணாக்கயிறு வாங்கியிருக்கேன். இந்த அருணாக்கயிறில் வந்து நான் க போட்டு க குழந்தைக்கு க கட்டி விட போகிறேன். நான் வந்து இந்த அருணாக்கயிறில் கோர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மாதிரி என்னோடய பேபிக்கு வந்து கட்டி வச்சுருக்கேன். இது வந்து நல்ல நேரம் பார்த்து போடணும், ஜோசியம் பா பார்த்து போடணும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் வந்து நல்ல நேரம் அப்படின்னா நான் காலையில் நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தம் அந்த டைமில் நம்ம போட்டோம் அப்படின்னா அதில் எதுவுமே இரு இது ரொம்ப நல்ல நே நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொன்னனால நான் ஜாதகம் ஜோசியம் எதுவும் பார்க்கல. நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு என்னோடய பேபிக்கு வந்து நான் இது வந்து வியர் பண்ணி விட்டுருவேன். இது வந்து ஏதோ ஒன்று நம்ம நமக்கும் நம்ம குழந்தைங்களையும் இணைக்கிறது இது. அதனால் இது நம்ம குழந்தையோட கழுத்தில் இருந்தால் நமக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தாய்க்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங்காக இருக்கும் தான் ஃப்ரெண்ட். இதை வந்து நான் வந்து இது பண்ணேன். நீங்களும் உங்கள் பே உங்கள் பேபிக்கு மாதிரி வாங்கி கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட், என்னோடய பேபி அலறான், அதனால் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட். பாய்.